எங்கள் ஏரியாவில் ரொம்ப ரொம்ப விசேஷமான திருவிழா பார்த்தீங்கன்னா மலைப்பிள்ளையார் கோவில் திருவிழாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் கடைகள் இருக்கும். நிறைய கடைங்க, நிறைய பேர் வருவாங்க. இது மேலே இருக்கிறது தான் மலைப்பிள்ளையார். அதாவது ஒரு மலை இருக்கும், அதுக்கு மேலே ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கும். அதுதாங்க மலைப்பிள்ளையார் கோவில்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேலே ஏறி தான் நம்ம சாமி பார்க்கணும். இன்றைக்கி பயங்கர கூட்டன்றதால நம்ம உள்ளெல்லாம் போக முடியாது. கோவிலை மட்டும் சும்மா மேலே ஏறி ஒரு ரவுண்ட் அடிக்கணும்னு சொல்லிட்டு தான் மேலே ஏறணும். ஏன்னா இன்றைக்கி செம்ம கூட்டம் இருக்கும். அந்த ஸ்பெஷல் இதெல்லாம் இருக்கும். மீதி நாளில் போனால் யாருமே இருக்க மாட்டாங்க, நம்ம மட்டும் தான் சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த நாள் ரொம்ப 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 விசேஷமான நாளுங்க. கடலூர் டிஸ்ட்ரிக்டில் நடுவீரப்பட்டில் இருக்குது இந்த கோவில். சிஎன் பாளையம், அதாவது அங்கே தான் இருக்குது. சின்னதாக மலை தான் அது. அதுக்கு மேலே அந்த கோவில் இருக்குங்க. கடைங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ கடைங்க இருக்கும் நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு. பழமையான கோயிலுங்க. உள்ள சுரங்கப்பாதைலாம் இருக்குது. நிறைய நியூஸ்லேயும் வந்திருக்கு இந்த கோவில் பற்றி. யாராவது இந்த பக்கம் வந்தீங்கன்னா, கடலூர் சைடு வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்துட்டு போங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருவிழா இது. நீங்கள் ஃப்ரீ டைமில் வந்தீங்கன்னா இன்னும் சாமி பார்க்கறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கடைங்க தான். வீட்டில் எங்கள் பாப்பா விடவே இல்லை, ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டா. அது வேணும் இது வேணும் கேட்டு டார்ச்சர் பண்ணி ஆரம்பிச்சிட்டா. அப்புறமா ஃபுல்லாக சுற்றி காட்டிகிட்டே நமக்கு குட்டி குட்டி பொம்மைங்க பாப்பாவுக்கு தேவையானதெல்லாம் ஓரளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல்லாக கடை வீதியை சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். முதல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாகவே இருக்கும் கடை. இப்போ போலீஸ் ஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது 8 மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ண சொல்கிறாங்க கடையை. தெப்ப திருநாள் நடக்கும் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா சுவாமி குளத்துல உள்ளே இட்டுட்டு போவாங்க ஜோடிச்சு. அதுவும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பட் இப்போ மக்களே இல்லை, நைட்டு 8 மணிக்கு மேலே கூட்டமே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கடையை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்க. இங்கே ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா பன்னீர் கரும்பு. நடுவீரப்பட்டு சைடில் பார்த்தீங்கன்னா பன்னீர் கரும்பு ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கே போனாலே எல்லாருமே பாய் வாங்குவாங்க. பாயெலாம் ரேட்டு கம்மியாக இருக்கும். பசங்க ரைடு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி ஏதாவது திருவிழா நடக்கும், இந்த மாதிரி நிறைய கடைங்க இருக்குன்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீட் பண்ணலாம். நம்ம ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா சொல்லுங்கள். கடலூர் டிஸ்ட்ரிக்ட் நடுவீரப்பட்டு இது சிஎன் பாளையத்தில் இந்த திருவிழா நடக்குது. அப்புறம் பாப்பா ரொம்ப அடம் பிடிச்சான்னு சொல்லிட்டு எங்களுக்கு மதிய டைமில் பசி எடுத்துக்கிச்சு. அப்புறம் நூடுல்ஸை வாங்கி லைட்டாக அப்படியே கமுக்கமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். Thank you, bye.